டெங்கு காய்ச்சல் மூலமாக அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டு அரசு மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். சமீபத்தில் திருவொற்றியூரில் கூட ஒரு குழந்தை டெங்கு காய்ச்சல் மூலமாக மரணமடைந்து விட்டது. அரசு அது உடனடியாக கவனத்திற்கு கொண்டு மேலும் துரிதப்படுத்த வேண்டும். அந்த பணிகளை, டெங்கு காய்ச்சலை தடுப்புக்க வேண்டிய வேலைகளை துரிதப்படுத்த வேண்டும். அதேபோல் இன்றைய தினம் காவிரியில் தெறிக்கின்ற தண்ணீர் வந்து கடலில் கலந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே குடிமராமத்து பணிகள் செய்வதாக அரசு சொல்லியிருந்தது. அந்த தண்ணியெல்லாம் அங்கே இருக்கின்ற குளங்களிலே ஏரிகள் மூலமாக அனுப்பி வைத்து அந்த தண்ணிகளை சேமிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் உள்ளாட்சி தேர்தல் கிட்டத்தட்ட இந்த அரசு வந்து நான்கு ஆண்டுகள் தொட நான்கு ஆண்டுகள் வர இருக்கிறது. உள்ளாட்சி தேர்தல் நடைபெறுவதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உள்ளாட்சி தேர்தல் நடக்காத காரணத்தினாலே இந்த மழையின் மூலமாக கிராமத்தில் இருக்கின்ற மக்கள் அதிகமாக பாடுபடுகிறார்கள். அந்த உள்ளாட்சி தேர்தல் நடத்தாத காரணத்தினாலே, அந்த உள்ளாட்சி அமைப்பு இல்லாதனாலே அங்கங்கே கழிவு நீர்கள் நின்று கொண்டு அதிகமான கொசு தொல்லைகள் அதிகமாகி கொண்டிருக்கின்றன. கிராமங்களில் சென்று பார்க்கின்ற பொழுது அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால் உடனடியாக உள்ளாட்சி தேர்தலை நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நாங்கள் ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அணியிலே நாங்கள் கூட்டணியில் இருந்து கொண்டிருக்கிறோம். வருகின்ற உள்ளாட்சி தேர்தலில் நாங்கள் தீ திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணிக்கு ஆதரவு கொடுப்போம். எங்களுக்கு அதிகமான சீட்டை ஒதுக்குவதாக சொல்லியிருக்கிறார்கள். அதனால் நாங்கள் சமத்துவ மக்கள் கழகம் தமிழகத்தில் அதிகமான இடங்களிலே நாங்கள் போட்டியிட இருக்கிறோம்.
சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் அழகான ஒரு ஆப்பிள் கதையை சொல்லி எந்த ஆப்பிள் நல்லா இருக்கும் அப்படி அந்த குழந்தையை வந்து கொடுத்த அழகு.
அதை ஒரு வளர்ச்சியை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. எங்கள் நிர்வாகத்தில் எந்த ஒரு இது இருந்தாலும் நேரடி தகுந்துதான் இந்த பள்ளி இருக்கிறது. இன்றைக்கு ஒரு ஐந்து வருஷம் ஆறு வருஷம் ஆகிறது. இந்த ஆறு வருஷம் என்னுடைய பள்ளி plus two plus one plus two plus அதை ஒரு வளர்ச்சியை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. எங்கள் நிர்வாகத்தில் எந்த ஒரு இது இருந்தாலும் நேரடியாக நீங்கள் சொல்லலாம்.
இங்கே அமர்ந்திருக்கின்ற அருமை அண்ணன் சங்கத்தினுடைய சென்னை வாழ் நாடார் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் தங்கமுத்து.
கிருபாவர்தினி மகள் ஸ்வீட்டி ஹரிப்பிரியாவா? ஹரிப்பிரியா ஸ்ரீ ரெண்டு பேரும் பிளஸ் ஒன்.
பார்க்கின்ற பொழுது அந்த தமிழகத்தில் இருக்கின்ற எங்கெல்லாம் மழை நீரை சேமிக்க வேண்டும், அது எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று பல திட்டங்களை உருவாக்கியவர் பெருந்தலைவர் காமராஜர். இன்னைக்கு குடிநீர் அவங்க இல்லை அப்படின்னு சொன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற மக்கள் இடம் பெயர்ந்து கர்நாடகா போயிடுவோம். நம்ம அந்த தண்ணி எல்லாத்தையும் அடைச்சி வச்சுக்கிட்டாங்க. குடிக்கிற தண்ணிக்கு அங்கதான் கர்நாடகாவுக்கு போனோம். அது உருவாக்கி தந்தவர் பெருந்தலைவர் காமராஜர் இருக்கு. வந்து பார்த்தீங்கன்னா அவர் உருவாக்கிய அந்த கால்வாய், பெருந்தலைவர் காமராஜர் அணை மட்டும் கட்டி உருவாக்கிய கால்வாய்களை கூட தூர்வாருவதாக சொல்லி கொண்டு பணத்தை எடுத்து விடுகிறாரே தவிர அந்த தூர் கூட வார மாட்டாங்கிறார். அந்த கால்வாய்களை தூர்வாருங்கள், அந்த அணைக்கட்டுகளை தூர்வாருங்கள் என்று சொன்னால் திட்டத்தை போடுகிறார்கள், எடுத்து கொண்டு போய் விடுகிறார்கள். அது அணை தூர்வாடுறதில்லை. பாருங்க, அப்படிப்பட்ட உருவாக்கிய காமராஜர் உருவாக்கிய அந்த குடி தண்ணீர் தான் இன்று நம்ம குடிச்சிட்டு இருக்கிறோம்.